ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, Kadhi COTTON சாரியில் பால் டிசைனில் பிரிண்டிங் பண்ண சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அருமையான ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான டிசைனுங்க. இந்த சாரியை உடுத்தி இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வச்சுருக்கோம் பாருங்கள், அட்டாச் பண்ணியிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ ஹை லுக்காக இருக்குது பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப கம்மியான விலைங்க. இவ்வளோ குவாலிட்டியான சாரியை இவ்வளோ கம்மியான விலைக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால இவ்வளோ கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி எந்த கலர் வேணுமோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேர்லேயும் வந்து பார்க்கலாம். எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற பட்ஜெட்டில் வேணுங்கிற கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட அட்ரஸ் எங்கே இருக்குன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடி தாங்க இருக்குது. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் இந்த கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ நம்ம பார்க்கறது ராமர் க்ரீனுன்னு சொல்ல முடியாதுங்க, மயில் கழுத்து கலர்னு சொல்ல முடியாது, ஒரு மிங்கிள்டு கலருங்க. அடுத்து நம்ம பார்க்கறது டபுள் டோன் கலருங்க. இது சூப்பரான கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. டொமேட்டோ பிங்க்குன்னு சொல்ல முடியாது, ஆனியன் பிங்க்குன்னு சொல்ல முடியாதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செர்ரி ரெட் கலர் சாரீங்க. கண்ணை பறிக்கிற மாதிரியான கலருங்க, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. இந்த சேரீயில் எல்லா சாரீக்குமே ஃபேன்சியாக டசல்ஸ் மேக் பண்ணியிருக்கோங்க. இந்த சேரீக்கு ஹை லுக்காக இருக்கிறது இந்த டசல்ஸ் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெரூன்லேயே ஒரு யூனிக்கான ஷேடு. அடுத்து நம்ம பார்க்கறது ப்ளூ ஷேடுங்க. இந்த ப்ளூ ஷேடுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் பால் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே பார்டரும் பிளாக் கலரில் கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு சேரீக்குமே எந்த கலரில் பால் கொடுத்துருக்கோமோ அந்த கலர்லேயே பார்டரும் வந்துருங்க. இதில் வர டசல்ஸும் அப்படிதாங்க, இதுக்கு மேட்ச் பண்ணியே கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்க, இது ஒரு ஆஃப் ஒயிட் கலர்னு சொல்ல முடியாதுங்க, ஆலிவ் கிரீன் கலர்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அழகான கலர்ஸ் நிறையா இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்ட்டு தான் இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு மட்டும் அப்படிதான் இல்லைங்க, உடுத்திக்கிறதுக்கும் அப்படிதான். ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது, மடமடன்னு இருக்காதுங்க, மடிப்பெடுக்க வராமல் சொல்கிற பேச்சு கேட்குங்க. அது மெயின்டெனன்ஸ் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. எடுத்தோமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம். அதுவும் ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கறது மெஜந்தா கலர் சாரீங்க, டார்க் மெஜந்தா.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆலிவ் க்ரீன்லேயே ஒரு யூனிக்கான ஷேடு. மெஹந்தி கலர்னு சொல்லலாங்க, ஆலிவ் க்ரீனும் சொல்லலாம். ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கை ப்ளூ கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் பால் கொடுத்துருக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்து நாம் பார்க்குறது பிளாக் கலர் சாரீக்கு ஒயிட் கலர் பாலுங்க. டசில்ஸ் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். மல்டி கலர் யூஸ் பண்ணி இந்த டசில்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துருங்க. மல்டி கலரும் கொடுத்துருக்கோம், பால் கலர்லேயும் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி மாறி மாறி கொடுத்துருக்கோங்க. இப்போ பாருங்கள், சந்தன கலர் சாரீ. அடுத்து நம்ம பார்க்குறது லெமன் எல்லோ கலர் சாரீங்க. இந்த லெமன் எல்லோ கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சு கலரில் பால் கொடுத்துருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.